आयुर्विज्ञान और उन्नति के लिए रणनीति बनाते हैं। मैं भारी हूँ, पुलिगल भीड़ तो पड़ गई भारी, उन्नति होने लिए तो आदिमुख का कारापुर घोड़े वो नाम बोला ये रहते हैं पति बेच ये नहीं। मिनाक्षी फैकल्टी ऑफ योग साइंस और थेरेपी बीएससी और एमएससी योगा ऑप्लेनर। हमें डर भी तो மறுபடிவிட்டதற்கு காரணம் இந்திரா காந்தி அம்மையாரா ஒரே ஒரு பத்திரிகை மாதவிடரை மட்டும் அந்த செய்தி பதிவாகி இருந்தது அவ்வளவு கவனமாக அந்த செய்தி மற்ற எல்லா ஊடகங்களும் இருக்கடிப்பு செய்துவிட்டனர் திருமாவளவனுக்கு இந்த தகவலை சொல்லுங்கள் என்று தம்பி கருமொழி முத்துக்குமார் சொன்ன செய்தியை தொலைக்காட்சிகளிலும் சொல்லவில்லை நாளேடுகளிலும் பதிவு செய்யவில்லை அன்றைக்கு வந்த நாளை வளர் இது வரலாறு அந்த நேரத்தில் அந்த யுத்தம் முடிந்து புலிகள் வீழ்ந்தார்கள் அல்லது அழித்தார்கள் என்ற நிலை போதுதான் செல்வி ஜெயரேதா அவர்கள் ஆதரவாக அறிக்கை சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மே இருந்து புலிகள் எழுத்தப்படுகிற அதிமுக தரப்பில் ஒரே ஒரு நாள் கூட ஈழத்தை பற்றி பேசியதே இல்லை எம்ஜிஆர் ஈழத்திற்கு பெரிதும் துணையாக இருந்தார் என்பதை மறைக்க முடியாது மறுக்க முடியாது அவர் புலிகளை ஆதரித்த காலம் எல்லோரும் ஆதரித்த காலம் அப்போது புடிகளுக்கு தடை விதிக்கப்பட்ட காலம் இந்திரா காந்தி அம்மையாரின் புலிகள் உட்பட ஐந்து வகையான போராடி குழுக்களை அழைத்து வந்து தமிழ்நாட்டிலே இந்திரா காந்தி அம்மையால் தான் பயிற்சி கொடுத்தார் தமிழீழ விடுதலை போராட்டம் உலகளாவிய அளவில் கவனத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆயுத போராட்டமாக பரிணமிப்பதற்கு காரணம் இந்திரா காந்தி அம்மையார் தான் அதை யாரும் மறுக்க முடியாது இந்திரா காந்தி அம்மையார் இன்றைக்கு இலங்கை அதிபராக இருந்த ஜெயலலிதாவை அச்சுறுத்துவதற்காக அங்கே களத்தில் போராடி கொண்டிருக்கிற போராளி குழுக்களை தேர்வு செய்து அவர்களை அழைத்து வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் பல இடங்களில் மலையடிவாரங்களில் ஆயுத பயிற்சி கொடுத்தவர் இந்திரா காந்தி போராளிகளுக்கோ பயிற்சி தரவில்லை அதிகாரப்பூர்வமாக பயிற்சி தந்தார்கள் பயிற்சி முடிந்த பிறகு எல்லோருக்கும் தேவையான ஆயுதங்களையும் கொடுத்து வெளியிடுத்துவிட்டார்கள் மீனாட்சி அண்ட் தெரப்பி பி எஸ் சி அண்ட் எம்எஸ்